இந்த அருமையான மாலை தியானத்திற்கு வந்திருக்கின்ற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வரவேற்கிறேன். இந்த நாளைக்கான செய்திக்குள்ளே கடந்து செல்வதற்கு முன்பாக தலைகளை வணங்கி அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். எல்லா துதித்துக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரராயிருந்து பூமியின் மக்களை கண்ணோக்கும் எங்கள் சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, அருமையான அந்த நல்ல நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த இண- இணையதளத்தில் இணைந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். நன்மையினால நிறைக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உம்முடைய கரம் மாத்திரம் கூட வழி நடத்தட்டும். செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த செய்தி மூலம் மாறவும் உம்முடைய சத்தியத்தை இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ளவும் நீர் கிருபை செய்தல வேண்டுமாய் அன்பினாதர் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளைக்கான செய்தியான தலைப்பு வந்து முடிந்ததும் தொடரும் யுத்தம். இங்க பார்த்திருப்பீங்க, முடிந்ததும் தொடரும் யுத்தம். இதற்கான வேத வசனம் எபேசியரின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வாக்கியம். ஏனெனில் நான் மாம்சத்தோடும் இரக்கத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார உலகத்தாரோடும் வானமண்டலங்களோடும் பொல்லாத ஆவிகளின் சேனைகளாகிய நமக்கு போராட்டம் உண்டு. இப்படிப்பட்டவங்கள்ட்ட இருந்து என்ன செய்யணும்னா போராட்டம் வரும் அப்படிங்கிறாங்க. அப்போ போராட்டம் வருகிறது நமக்கு சகஜம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முடிந்ததும் தொடரும் யுத்தம். அதுக்கான அறிமுகம் என்னன்னா, வாழ்க்கையில் சில யுத்தங்கள் முடிந்ததாக தோன்றினாலும் ஆன்மீக யுத்தம் ஒருபோதும் நிற்காது. சாத்தான் தோற்கப்பட்டாலும் அவன் இன்னும் விரட் மிரட்டி கொண்டே இருக்கிறான். ஒன்னு பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டாம் வாக்கியத்தை வாசிங்க. ஒன்னு பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டாம் வாக்கியம்.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் எதிராகிய பிசாசானவனை கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடுகிறான். அப்போ கெர்ச்சிக்கிற சிங்கம் யாரு? பிசாசானவன். கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல நம்மகிட்ட வரான் பிசாசு. அப்ப அந்த பிசாசு கிட்ட இருந்து நம்ம என்ன செய்யணும்? இயேசு பக்கம் திரும்பணும். அந்தபடியா நம்ம வாழ்வோம். அடுத்தாக்க இயேசு கிறிஸ்துவின் முடிந்தது, சிலுவையில முடிந்தது என்று சொல்லும்போது, ஆனால் அது நமக்கான போராட்டத்தின் தொடக்கமாக அமைகிறது. இயேசு கிறிஸ்து முடிந்தது என்று சொல்லுகிறது போது நமக்கு ஒரு தொடக்கமாக அமைகிறது. முதல்
பாஸ்டர், உங்க வாய்ஸ் பிரேக் ஆகுதுங்க.
யுத்தத்தின் இயல்பு, யுத்தத்தின் வேர்கள் என்னவென்று நாம் பார்க்க இருக்கிறோம். யுத்தத்தின் வேர்கள் ஏதேன் தோட்டத்தில் தொடங்கியது. ஏதேன் தோட்டத்துல தொடங்குச்சு அந்த யுத்தம். பிசாசானவன் அந்த ஏவாளை ஏமாற்றினது போல அதிலிருந்து தொடங்கி சாத்தான் மனிதனை பாவத்தில் விழ செய்தான். சாத்தான் மனிதனை பாவத்திலே விழ செய்தான் என்பது நாம் யோசிக்க வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. இரண்டாவதாக யுத்தத்தின் புலம் வெளியில் அல்ல, நம் உள்ளத்தில் இருக்கிறது. வெளியில் அல்ல, நம் உள்ளத்தில் இருக்கிறது. யுத்தத்தின் புலமானது நம் உள்ளத்தில் இருக்கிறதை நாம் பார்த்திருக்கிறோம். சிந்தனையில் முடிவுகளில் நம் நம்பிக்கையை யுத்தம் நடத்துகிறது. சிந்தனையின் முடிவில் நம் யுத்தம் நடத்துகிறது. மூன்றாவதாக யுத்தத்தின் எதிரி சாத்தான் யுத்தத்தின் எதிரி.
அவன் தந்திரங்கள் யாவும் உடைய வேண்டும். அவன் நம்மை பயமுறுத்த முயற்சிக்கிறான், அதிலே சந்தேகப்பட வைக்கிறான். இரண்டாவதாக, முடிந்த பின்பும் தொடரும் யுத்தம். முடிந்த பின்பும் தொடர்கின்ற யுத்தம். முதலாவது இயேசு கிறிஸ்துவினுடைய வெற்றி. சிலுவையிலே சாத்தானை வென்றார். ஆனாலும் நாம் தினம் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆன்மீக போராட்டங்கள். விசுவாசிகள் எப்போதும் விழிப்புடன் இருக்க வேண்டும். வெற்றியின் பிறகும் சலிப்பின்றி நிற்க வேண்டும். மூன்றாவதாக, யுத்தம் தொடரும் இடங்கள். குடும்பத்தில் பிரச்சனைகள், குழப்பங்கள் உண்டாகலாம். சபையில் பொறாமை, பிளவு உருவாகலாம். மனதிலும் சிந்தனையிலும் தவறான ஆசை, பயம் வரலாம். மூன்றா மூன்றாவது பகுதியாக வெற்றிக்கான ஆயுதங்கள். உண்மையின் இருப்பு பட்டா ஏமா ஏமாற்றத்திலிருந்து காக்கும். உண்மையின் இடுப்பு பட்டா ஏமாற்றத்திலிருந்து காக்கும். இரண்டாவதாக, நீதியின் கவசம் நம் மனதை பாதுகாக்கும். நீதியின் கவசம் எதுன்னா இயேசு கிறிஸ்து கொடுக்குற அந்த கவசம் தான் நீதியுள்ள கவசமாக மாறுகிறது. மூன்று மூன்றாவதாக சமாதான சுவிசேஷத்தின் காலணிகள் சுவிசேஷம் மூலம் உறுதிப்படுகிறது. காலணிகள் என்பது நமக்கு தெரிந்தது. ஆனால் சமாதான சுவிசேஷம் இருக்க வேண்டும் என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். நான்காவதாக விசுவாசத்தின் கேடயம் தீப்பொருள்களை அனைத்தும். விசுவாசத்தின் கேடயம் தீப்பொருளை அனைத்தும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்த ஐந்தாவதாக ரட்சிப்பின் முடிவு மன அமைதியை வழங்கும். ரட்சிப்புடைய முடிவு எப்படி இருக்கும்னா நமக்கு ஒரு மன அமைதியை வழங்கக்கூடியதாக மாறுகின்றது. ஆறாவதாக ஆவியின் பட்டயம் தேவனுடைய வசனம் ஆவிக்குரிய ஆயுதம். ஆவியின் பட்டயத்தை நாம் எடுத்துக்கொண்டால் ஆவியின் பட்டயம் என்ற என்றது தேவனுடைய வசனம். அந்த தேவனுடைய வசனத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அது ஆவிக்குரிய ஆயுதமாக மாறுகின்றது.
ஏழாவதாக ஜெபமும் வேண்டுதல் வேண்டுதலும் நித்திய வெற்றியின் முடிவு ஆகும். ஜெபம் ஜெபம் இல்லாமல் ஒரு நாளும் நாம் தேவனுடைய வாழ்க்கை, தேவன் கொடுக்கிற வாழ்க்கையை வாழ முடியாது. அது மாத்திரமல்ல, வேண்டுதல் செய்ய வேண்டும். நாம் செய்கிற ஒவ்வொரு ஜெப குறிப்பு, ஜெப வேண்டுதல் வேண்டுதல்களும் தேவன் கேட்டு பதில் தருவார். அதுபோல நித்திய வெற்றியின் முடிவு அதுதான். நித்தியத்திற்கு நித்திய சுவிசேஷம் அப்படி பற்றி நீங்கள் படித்திருப்பீங்க. அது போல நித்திய வெற்றி இது ஒன்று உண்டு. முடிவாக நாம் போராட்டம் முடிந்ததாக தோன்றினாலும் அது இன்னும் நடந்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் நமக்கு பக்கம் இயேசு உள்ளார். நம்முடைய பக்கத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிற்கிறார். நாம் அவர் நான் நம்முடைய வெற்றியின் கொடி. வெற்றி நிச்சயம். ஏனெனில் தேவனிடத்தில் இருந்து பிறந்த ஒவ்வொருவரும் உலகத்தை ஜெயிக்கிறார்கள். இதில் சங்கீத பரிந்துரையை நான் எடுத்திருக்கின்றேன். என்னோடு கர்த்தர் இருக்கிறார், எனக்கு பயமில்லை, ஆயுதம் எனக்காக நிற்கும் தேவனே. அப்படியாக யுத்தத்தில் முடிக்கிற முடிக்கிறவரும் தொடங்குகிறவரும் இருக்குது. அப்போ யுத்தம் முடிந்ததும் தொடரும் யுத்தம் அப்படி என்றால் முடிந்த பிறகு நமக்கு தொடருகிறது. சிலுவையில் இயேசு கிறிஸ்து பாடப்பட்ட பிறகுதான் நமக்கு யுத்தம் என்கிற ஒன்று என்ன செய்து தொடங்கி கொண்டிருக்கின்றது. சிலுவையில் யுத்தம், சிலுவையில் இயேசு அறையப்பட்ட பின்பு தான் நமக்கு யுத்தம் தொடங்குகிறது. அப்போ முடிந்ததும் தொடரும் யுத்தம் என்றால் சிலுவையில் மரணத்துக்கு பிற்பாடு தான் நமக்கு யுத்தம் தொடங்குகிறது. அந்த யுத்தத்திற்கு நாம் இனி வரப்போகிற யுத்தம் பஞ்சம், கொள்ளை நோய் வந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுமே யுத்தம்தான். இந்த யுத்தத்தை நாம் வச்சனத்தால் மாத்திரம் மேற்கொள்ள வேண்டும். அப்படி நாம் வச்சனத்தால் மேற்கொள்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென்.
பாஸ்டர் முடி ஜெபம்.
க்ளோசிங் ப்ரேயர் பண்ணிடுங்க பாஸ்டர்.
ஓகேம்மா.
ஜெபம் செய்வோம். எல்லா துதித்துக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரராயிருந்து பூமியின் மக்களை சர் கண்ணோக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவனே, அருமையான அந்த மாலை நேரத்தை கொடுத்து காமாக்கு கொடான கொடி நன்றியை செலுத்துகிறேன். மீண்டும் ஒரு விசை மாத்திரம் உம்முடைய கரத்தில் வருகிறேன் சுவாமி. அருமையான அந்த ஜூம் வாயிலாக இணைந்திருக்கிற பிள்ளைகளையும் இணையதளத்தின் வாயிலாக இணைந்திருக்கிற பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். நன்மையான காரியத்தை செய்ய வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் எடுத்திருந்த அந்த செய்திக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த மக்களோடு நீர் அந்த சத்தியத்தை சொல்ல கிருபை செய்ததற்காக நன்றி செலுத்துகிறேன். முடிந்ததும் தொடரும் யுத்தம் அந்த செய்தியை நீர் கொடுக்க எங்களுக்கு கிருபை செய்ததற்காக நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. கேட்ட ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதிங்க சுவாமி. அவங்களுடைய குடும்பத்தாரை ஆசீர்வதிங்க, தேவைகளை சந்திங்க. அந்த மற்றும் இனி நடக்க இருக்கிற ஒவ்வொரு ப்ரோக்ராம்களையும் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. உங்களுடைய கரத்தில் மாத்திரம் ஒப்படைக்கிறேன். இங்கே இணைந்திருக்கிற பிள்ளைகளும் ஆண்டவரே, இணையதளத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகளும் கேட்டுக்கிட்டு இருக்கிற பிள்ளைகளும் எல்லாரையும் ஆசீர்வதித்து உங்களுடைய கரம் மாத்திரம் கூட வழிநடத்த வேண்டும் என்று இந்த ஜெபத்தை செய்யும் போது என்னுடைய பாவங்களை தலைந்தான் என்னுடைய பாவத்தை மன்னிக்க வேண்டுமாய் அன்பிநாத அதே ரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமேன், ஆமேன். நல்லது ஒரு தேவ செய்தி, சர்வ ஆயுதங்களை பற்றி இந்த நாள்ல பார்த்தோம். நன்றி பாஸ்டர். ஆஹ் தேவன் தாமே உங்களையும் உங்களை ஊழிய காரியங்களையும் ஆசீர்வதிப்பாராக. நேத்ராவதி சிஸ்டர், ஒரு பாட்டு பாடுறீங்களா?
Okay sister. தேவனோட நாமம் மகிமைப்படுவதாக. போற்றி துதிப்போம் நம் தேவ தேவனை புனித இதயமுடனே, நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நாம் என்றும் பாடி துதிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறா இயேசுவை நான் என்றும் பாடி துதிப்போம்.
இயேசு என்னும் நாமமே என் ஆத்துமாவின் கீதமே கீதமே, என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
நாமமே சுவை ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
சுவை ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
கோர பயங்கரமான புயலும் கொடிய அலைகள் மத்தியில்,
கோர கோர
கோர பயங்கரமான புயல் கொடிய அலைகள் மத்தியில், காக்கும் கரம் கொண்டு மார்பில் சேர்த்து வைப்ப அன்பை என்றும் பாடுவேன்.
காக்கும் கரம் கொண்டு சேர்த்து வைக்க அன்பை என்றும் பாடுவேன்.
காக்கும் கரம் கொண்டு மார்பில் சேர்த்து வைக்க அன்பை என்றும் பாடுவேன்.
காக்கும் கரம் கொண்டு மார்பில் சேர்த்து நைக்க அன்பை என்றும் பாடுவேன். இயேசு நாமமே நாமமே
இயேசு என்னும் நாமமே நாமமே என் ஆத்துமாவின் கீதமே
கீதமே கீதமே,
என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
தாய் தன்
பாலகனையே மறப்பினா நான் மறவேன் என்று சொன்னதா? தாய் தன் பாலகனையே மறப்பினா நான் மறவேன் என்று சொன்னதா? தாழ்த்தி என்னை அவர் கையில் தந்த ஜீவ பாதை என்று ஓடுவேன். தாழ்த்தி என்னை அவர் கையில் தந்த ஜீவ பாதை என்றும் ஓடுவேன். இயேசு என்னும் நாமமே நாமமே என் ஆத்மாவின் கீதமே கீதமே. என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன். என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
பூமி
அகிலமும் சாட்சியாகவே போங்கள் என்று கட்டளையதா. பூமி அகிலமும் சாட்சியாகவே போங்கள் என்று கட்டளையதா. ஆவி ஆத்மாவும் தேகம் யாவும் இங்கு கலந்து கொண்டு சேருவேன். ஆவி ஆத்மாவும் தேகம் யாவும் இங்கு கலந்து கொண்டு சேருவேன். இயேசு என்னும் நாமமே நாமமே என் ஆத்மாவின் கீதமே என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி மகிழ்ந்திடுவேன்.
கீதமே.
என் நேசரேசுவை நான் என்றும் ஏற்றி.